Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Life is a miracle celebration நிறைஞ்சது. சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவில் நமக்கான Manifestation பெற நமக்குள்ள ஈர்ப்பு சக்தியை எப்படி அதிகப்படுத்தலாம், எப்படி இந்த பிரபஞ்சக்கிட்ட நமக்கான Manifestation கேட்கலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு செல்ஃப் லவ் அதிகரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்களுக்கு உங்களை தான் முதல்ல பிடிக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குதோ, உங்களுக்கு உங்கள் மேலே எந்த அளவுக்கு அன்பு இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை, உங்களால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். உங்களை நீங்களே ரொம்ப விரும்பணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு. நம்ம எந்த அளவுக்கு மேலேயும் அன்பு செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்போது நம்ம மேக்னெட்டிக்காக செயல்படுவோம். நம்ம கிட்டேருந்து வெளியேறுற அலைகள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். தினமும் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ அந்த நேரத்தை உங்களுக்குன்னு ஒதுக்கி உங்களோட மனசை அமைதிப்படுத்த தியானம், அப்படி இல்லைன்னா யோகா, அப்படி இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்யலாம். இது மூலம் நம்மளோட எண்ணங்கள் குறைய தொடங்கும். எண்ணங்கள் உங்ககிட்ட குறைவாக இருக்கிறப்போ Manifestation உடனே நடக்கும். இப்போ எப்படி பிரபஞ்சக்கிட்ட நம்ம Manifestation கேட்கலாம்னு பார்ப்போம். ஒரு நாளில் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி எமோஷன்ஸ் உள்ள நீங்கள் போகாமல் இருக்கணும். நம்ம எப்போவும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃப்ரீக்குவன்சி பீட்டாவில் இருந்து ஆல்ஃபா போகும், ஆல்ஃபாவில் இருந்து டெல்டா போகும். ஆல்ஃபாவில் நம்ம இருக்கும்போதே நமக்கு எண்ணங்கள் அதிகம் இருக்காது. டெல்டா போகிற சமயம்தான் நமக்கு தூக்கம் அப்படி கண்ணில் சொக்கும். அந்த சமயம்தான் நீங்கள் Manifestation கேட்குற சமயம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு பேப்பரில் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி சந்தோஷமான மனநிலையில் எழுதணும். எழுதி அதை ஒரு பாக்ஸ் உள்ளே போட்டு வச்சிடணும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணவே கூடாது.
அதை அப்படியே வச்சுட்டு படுத்து தூங்கிடணும். இது எப்போ நடக்கும், இது இப்போ நடக்குமா அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு கோரிக்கை நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட வச்சதுக்கப்புறம் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும், யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் யூனிவர்ஸ் கிட்டக்க நீங்கள் கேட்ட விஷயத்தையே மறந்துடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்ட விஷயத்த திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ உங்களோட எண்ண அலைகளில் இன்னும் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற சிக்னல் தான் நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட அனுப்பிட்டே இருப்பீங்க. அப்படி உள்ள மனநிலை வேண்டாம். அப்படி இருக்கிறப்போ நமக்கான விஷயம் தள்ளி போயிட்டே இருக்கும். கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மனநிலையில் தான் இருக்கணும். இந்த லெட்டர் மூலமாக கேட்குறது தூங்க போகிறதுக்கு முன்னாலேயும் பண்ணலாம், அதிகாலை 3 மணிக்கும் பண்ணலாம். அப்போ நம்ம டெல்டா ஃப்ரீக்குவன்சியில் இருப்போம். ஒவ்வொரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும், ஒவ்வொரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் அந்த லெட்டர் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். உங்களோட ஈர்ப்பு சக்தி எவ்வளவு அதிகமாக ஆகிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களோட Manifestation உடனே நடந்துகிட்டே இருக்கும். இதை நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எப்போவுமே நான் சொன்ன அந்த எமோஷன்ஸ்குள்ளே போகாமல் இருங்க. உங்களுக்கான Manifestation உடனே நடந்துகிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் எனக்குள்ளே கற்றுக்கிட்ட விஷயங்கள், எனக்குள்ளே நான் பெற்ற அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Mr Dark.